முத்துநகரத்து முத்துக்களின் முத்தான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல ஷாப்பிங் பேக் அன்பாக்சிங் தான் பார்க்க போறோம்.
நல்லா சத்தமாக சொல்லணும், சரியா?
சுக்கு
ம்
ஆ சரி.
மல்லித்தூள்.
மல்லித்தூள்,
சிக்கனா?
ஆ வை.
புளி, லயன், லயன்,
ம்
கொண்டக்கடலை, பாஸ்தா, வாஷ்
ம் துணி துவைக்கிற பவுடர்.
துணி துவைக்கிற பவுடர்,
கடலை முட்டாய்,
மேரிகோல்ட், ஷாம், பிரியாணி செய்தது, கிரீம் பிஸ்கட்,
Fast fast.
தாத்தாக்கு ஷேவிங், சுக்கு,
கான்சோர்,
சீரகம், டெட்டால், வெந்தயம்,
கல்போ,
வெந்தயம், கடுகு,
பவு,
டொமேட்டோ சாஸ்.
வெயிலுக்கு குளு குளுன்னு இருக்க பவுடர்.
வெயிலுக்கு குலுக்குலுங்க நைசிங்
நைசிங் பவுடர்னு சொல்லு. இந்த வெயிலுக்கு ஜில்லுன்னு பவுடர்னு சொல்லு. இந்த வெயிலுக்கு ஜில்லுன்னு சந்தன பவுடர்னு சொல்லு.
சித்தி, ஏன் குட்டியும் பெருசும் கொடுத்துருக்காங்க?
நைசிங் பவுடர்.
குட்டி உங்க ரெண்டு பேருக்கு, பெருசு எங்க எல்லாருக்கும்.
Tomato sauce.
ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. ஊறுகாவும் ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ.
ஊறுகாய்,
சத்து மாவுக்குள்ள போட்டு சாப்பிடுற
அது கஞ்சி செய்கிறதுக்கு காலையில் கம்மங்கஞ்சி.
கம்மங்கஞ்சி,
peanut butter,
ம்
tomato sauce, chilli sauce.
chilli sauce, காயம் தூள்.
சித்தி, ஆனா ரெண்டுமே ஒரே டேஸ்ட்ல தானே இருக்கும்?
காயம் கத்து,
ஆமாம்,
சித்தி, ஏன் குட்டி பாக்கெட், பெரிய பாக்கெட்?
குட்டி சீரகம், பெரு சீரகம்.
face wash, strawberry face wash,
ம்
சீரகம்,
காலி.
ம்
பிரியாணிக்கு போயிட்டு சாப்பிடுற ஐட்டம்.
ம் அது பையன் சென்டரில் வச்சுக்கோங்க.
இல்லையா?
கொஞ்சம் தான் இருக்கா, நிறையா இருக்கா?
கொஞ்சம் இருக்கு.
சரி, அப்போ டக்கு டக்குன்னு எடுத்து வை. அக்ஷிதா கிட்ட கேளு.
மிளகு.
ம்
மிளகு.
காயம், கட் கட்டிக்காயம்.
காயம்.
உனக்கு வயிறு வலிக்குன்னு அம்மம்மா காயத்தை கரைச்சி தருவாங்கல்ல, அந்த காயம்தான் அது.
காயம். அரிசி பாக்கெட் அரிசி பாக்கெட்டு.
இட்லி இட்லி அரிசி,
ஐயோ, வெந்தயம்,
மிளகு.
மிளகு.
மிளகு,
அப்போ தானே ஒரு பாக்கெட் எடு.
பாதாம். இது என்னது?
உளுந்து.
உளுந்து, சாக்கோபார்.
காளியா, இந்த சாக்கோபாருக்காக தான் இவ்வளோ அக்கப்போர். உடச்சிட்டு உனக்கு ஒன்று அக்காவுக்கு ஒன்று மட்டும் எடுத்துக்கணும்.
நான் இது சாப்பிட சாப்பிடு பாப்பா. நான் இது இல்லை
உனக்கு ஒன்று எடுத்துட்டு அவட்ட கொடு.
சித்தி, நான் இது சாப்பிடல, புதுசா சாப்பிட போறேன்.
ம் ம்
இதே சாப்பிட எனக்கு போர் அடிக்கி.
அதை வச்சுட்டு அதை அக்காட்ட கொடு.
பாப்பா, எனக்கு இது வேண்டாம், நான் புதுசா ஒன்று.
ம் எல்லாமே ஒன்று தான்.
எல்லாமே ஒண்ணுதான் கப்போ.
எப்படி இருக்கு காமி?
இங்க பாரு, நல்லா இப்படி பண்ணுவாங்க.
ஆ.
கை எடுத்துக்கோ.
மேலே உங்ககிட்ட சாதம் கொடுத்தாரோ?
உனக்கு இப்படி இருக்கோ?
இல்ல
பாப்பாவுக்கு எப்படி இருக்கு?
சரி.
உனக்கு இப்படிதான் இருக்கா?
உங்களுக்கு இல்ல சாரா?
சித்திக்கு பாரு,
ஏன் ஏன் உங்களுக்கு மட்டும் இது?
ஸ்டாரு நிலா எல்லாம் இருக்கு.
பாருங்க,
ம் தெரிலையே.
ஆ, உங்களுக்கு மட்டும் நிறையா இருக்கேன்.
ஆ.
ஆமாம், தான் நிறைய அந்த மாதிரி இருக்கு.
இந்த அந்த இட்லியே கொடுத்துருவாங்க.
ஆமாம்.
சித்தி, எனக்கும் வேணும் அது.
ம்
அது என்ன?
உட்காந்துக்கோ ரெண்டு பேரும். ம் ம் சரி தர.
பெருஞ்சீரகம் வாங்கலான்னு பார்த்தா பெருஞ்சீரகம் அவ்வளோ பச்சை கலர் பெயிண்ட் அடிச்சு வச்சுருக்கான். பெருஞ்சீரகம் வாங்கலை. நான் கருப்பு கருப்பு கவுனி அரிசி வாங்கிட்டு போனேன்.
அன்பாக்சிங்கா
தண்ணிக்குள்ளே விட்டு பிசைறேன், அவ்வளோ சக்கரை முக்கிற மாதிரி அவ்வளோ த அவ்வளோ சிவப்பாக தண்ணிக்குள்ளே வருது. அது அப்படியா வருது கவுப்பு க கவுனி அரிசி. சாயம் முக்கினது வேறு என்ன செய்யணும்?
சித்தி காமிச்சிட்டேன்.
அது பாட்டுக்கு பெருஞ்சீரகம் கலர் இப்படி தான் இருக்கும் போல, சில என்னன்னு தெரியாதாக்கு.
இது இப்படி இருக்க
ம் அதனால் அவங்களுக்கு கலர் பச்சையாக இருக்கும்.
பெயின் கோ கோ.
ஆ.
Pencil and scale. Pencil, scale, sharpener and rubber.
அவ்வளோதானே? வேற உள்ள என்னது இருக்கு?
அவ்வளோதான் காலி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much for வாட்சிங் friends. Keep வாட்சிங், ஸ்டே கனெக்டட்.